வாக்கு வன்மை. ஒரு பெரிய பேச்சாளனாக வேண்டும் என்றால் சொன்னால் லக்கணத்துக்கு இரண்டாவது இடமாகிய இரண்டாம் அதிபதியும் குருவும் மிக பலமாக இருக்க வேண்டும். லக்கணம் என்பது தலை, இரண்டு என்பது வாய், முக முகத்தில் இருக்கக்கூடிய வாய். அப்போ வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் எப்படி இருக்கிறது? சிறப்பாக இருக்கிறதா, மிகவும் மோசமாக இருக்கிறதா, கவர்ச்சியாக இருக்கிறதா, காந்த கவர்ச்சியாக இருக்கிறதா, இனிமையாக இருக்கிறதா, கொடுமையாக இருக்கிறதா, சூடாக இருக்கிறதா என்பதை அறிய வேண்டும் என்று சொன்னால் ஒருவருடைய இரண்டாம் பாகத்தை பார்த்து விட்டால் தெரிந்துவிடும். அந்த இரண்டாம் அதிபதி இரண்டில் அமர்ந்தவர்களை வைத்து பார்க்கலாம். பொதுவாக ஒருவன் நல்ல ஒரு பேச்சாளனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இரண்டு குடையவன் வலுத்திருக்க வேண்டும், குருவும் வலுத்திருக்க வேண்டும். அல்லது ரெண்டில் குரு இருந்தாலும் அவன் பெரிய உலகமே போற்றக்கூடிய பெரிய பேச்சாளனாக இருப்பான். அதே மாதிரி ஊமை பிறப்பின் ரகசியத்தை பற்றி பார்க்கணும்னு சொன்னால் வாக்குஸ்தானாதிபதியை இரண்டாம் அதிபதியுடன் புதன் கூடி ஒன்று மூன்று ஆறாம் இடங்களில் இருந்தாலோ அல்லது லக்னாதிபதி சுக்கிரனுடன் கூடி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தாலோ அந்த ஜாதக பிறப்பு ஊமை. ஒரு சில பேருக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் ஊமையாக இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அதே போல இரண்டாம் இடத்தில் அதிபதி யாரோ அல்லது அமர்ந்த கிரகமோ அப்படி பார்த்தா சூரியனாக இருந்தால் மிகவும் கடுமையாக இருக்கும், அவருடைய பேச்சில் ஒரு வெப்புத்தன்மை இருக்கும். சந்திரன் இரண்டாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டால் அவனுடைய வார்த்தை மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும். செவ்வாய் இரண்டாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டால் எரிந்து விழுவது, ரொம்ப வேகமாக பேசுவார், அவர்கிட்ட பேச முடியாது, சாட்டை அடி கொடுத்தது மாதிரி இருக்கும் அவருடைய பேச்சு. புதன் சம்பந்தப்பட்டால் நளினமாக, தந்திரமாக, நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒரு பேச்சாக இருக்கும். சுக்கிரன் சம்பந்தப்பட்டால் பிறரை கவர்ந்து இழுக்கக்கூடிய வசீகர பேச்சாக இருக்கும். அதே மாதிரி இரண்டாம் இடத்துல குரு சம்பந்தப்பட்டால் தத்துவார்த்தமான பேச்சாக இருக்கும். மிகப்பெரிய வழக்கறிஞர்கள், மிகப்பெரிய நீதிபதிகளுக்கெல்லாம் இரண்டு குடையவனோட குரு சம்பந்தப்பட்டு பத்தாம் இடத்திலே குரு வலுத்திருந்தால் அவர்கள் சொல்லக்கூடிய வாக்கு ஒருவனை சாகடிக்கவும் செய்யலாம், சாகாமல் அவன் உயிர் பெறுவதற்குண்டான எழுத்தாக நீதிபதியின் கையிலே அவருடைய வார்த்தை அங்கே அமைகிறது. அப்போ ஒருவனுடைய ஆயுள் அவனுடைய வார்த்தையினால் நிர்ணயிக்கப்படுகிறது. அதே மாதிரி சனி சம்பந்தப்படுது வாக்கில் அப்படின்னு சொன்னால் அவருடைய வா வாய் வார்த்தையை பொறுத்தளவில் பி பொய், பித்தலாட்டம், அதே மாதிரி கெட்ட வார்த்தைகள், இது போன்ற பேச்சுக்கள் சனியோடு சம்பந்தப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக நிலையின் அடிப்படையிலே அதே மாதிரி இரண்டில் கேது சம்பந்தப்படும் பொழுது ஞான மார்க்கத்திலே பேசுவார்கள்.
இந்த மாதிரி ராகு சம்பந்தப்படும் பொழுது மிகவும் ஒரு தொழில் ரீதியாக டெக்னிக்கலாக ரொம்ப பாயிண்ட்டாக பேசுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே லெவலில் அவருடைய பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு பிடிக்காமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக வாக்குஸ்தானம் என்ன என்பதை இந்த ஜோதிட ரீதியாக ஒன்பது கிரகங்களும் ஆளும் பட்சத்திலே அவருடைய பேச்சு வாக்கு வன்மை வலுக்கும் என்பதை இந்த காணொளி உங்களுக்கு உணர்த்துகிறது.